பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேற்று நேற்று முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா செய்தி ஊடகங்களில் வந்து ஒரு முக்கியமான செய்தியாக இதை பகிரப்படுகிறது. தலைப்புச் செய்திகளில் கூட சொல்லப்பட்டிருந்தது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் முதல் முறையாக பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலம் உடனடியாக கட்டிடத்திற்கு அனுமதி பெறுவதற்கு குறித்து அந்த திட்டத்தை அமுல்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வந்து கட்டுவதற்கான முன் அனுமதி தேவையில்லை, சுய சான்றிதழ் பெற்று நீங்கள் வந்து அனுமதி பெ கட்டிடம் கட்டலாம் அப்படிங்கிற ஒரு வரையறை. ஸோ என்ன அந்த வரையறையில் சொல்லியிருக்காங்க, முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதை குறித்த ஒரு முழு தகவலையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் முதல் முறையாக ஆன்லைன் மூலம் உடனடியாக கட்டிட அனுமதி பெறும் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் சுய சான்றிதழ் மூலமாக பொதுமக்கள் கட்டிட அனுமதி பெறுவதற்கு புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரையுள்ள மனையிடத்தில் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை கட்டிட பரப்பளவிற்குள் தரைத்தளம் அல்லது தரைத்தளம் மற்றும் முதல் தளம் கொண்ட ஏ ஏழு மீட்டர் உயரத்திற்குட்பட்ட குடியிருப்பு கட்டிடத்தை கட்டுவதற்கு விரும்பும் பொதுமக்கள் சுய சான்றிதழ் திட்டத்தின் கீழ் கட்டிட அனுமதியை எளிதாகவும் உடனடியாகவும் பெற முடிகிறது. சுய சான்றிதழ் திட்டம் என்பது பொதுமக்கள் கட்டிட அனுமதிக்காக அலுவலகங்களுக்கு சென்று வரும் நேரத்தை முழுமையாக தவிர்த்து அதிகபட்ச வெளிப்படைத்தன்மையுடனும் நடைமுறையில் உள்ள கட்டிட விதிகளை எளிமைப்படுத்தியும் மக்கள் கடைபிடிப்பதற்கு மேற்கொள்ளப்படும் ஒரு புதிய வகையான முயற்சி. தற்போதுள்ள ஒற்றைச்சாளர முறையின் மூலம் ஒப்புதல் பெறுவதை காட்டிலும் இந்த சுய சான்றிதழ் திட்டத்தில் ஒப்புதல் பெறும் நடைமுறை மிகவும் எளிதான வகையில் அமைந்து பொதுமக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும். இது தொடர்பாக ஒற்றைச்சாளர முறையில் சுய சான்றிதழ் திட்டத்திற்கான மென்பொருள் தொகுப்பு உருவாக்கப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது குடியிருப்பு கட்டிடங்களுக்காக கட்டிட அனுமதி பெறுவதற்கு பெறப்படும் மொத்த விண்ணப்பங்களில் எழுபத்தி இரண்டு விழுக்காடு ஊராட்சிகளிடமிருந்தும், எழுபத்தி ஏழு விழுக்காடு பேரா பேரூராட்சிகளிடமிருந்தும், எழுபத்தி ஒன்பது விழுக்காடு நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளிடமிருந்தும் பெறப்படுகிறது. அந்த விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளால் ஒற்றைச்சாளர முறையில் பரிசீலி பரிசீலனை செய்யப்படுகின்றன. பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இந்த புதிய திட்டத்தின் கீழ் அனுமதி பெறும் கட்டிடங்களுக்கும் சாலைக்கும் இடையில் தளர்வு ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டராக குறைக்கப்பட்டிருக்கிறது. கூராய்வு கட்டணம் பார்த்திங்கன்னா சதுர மீட்டருக்கு ரூபாய் ரெண்டு குறைக்கப்பட்டிருக்கிறது. உள்கட்டமைப்பு மற்றும் வசதிகளுக்கான கட்டணங்கள், அதாவது சதுர மீட்டருக்கு பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தேவையான கட்டணங்களை செலுத்திய பின் விரைவு துலங்கல், அதாவது கியூஆர் குறியீட்டுடன் கட்டிட அனுமதி மற்றும் வரைபடங்களை உடனடியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் முன் இடக்கள ஆய்வு மேற்கொள்வதில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டு உடனடியாக கட்டுமான பணி மேற்கொள்வதற்கும் வழிவகை செய்து கட்டிட முடிவு சான்று பெறுவதிலும் இருந்தும் விலக்கு அளிக்கப்படும். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கும் நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் முதன்முறையாக பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினர் மற்றும் நடுத்தர மக்கள் இணையதள வாயிலாக சுய சான்றிதழ் அடிப்படையில் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவில் கொண்ட மனையிடத்தில் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி அளவிற்கு கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு உடனடியாக ஒற்றைச்சாளர முறையில் கட்டிட அனுமதிகளை பெறும் ஒருங்கிணைந்த புதிய திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னை தல தலைமைச் செயலகத்தில் வந்து துவங்கி வைத்திருக்கார். ஒரு பத்து பயனாளிகளுக்கு கட்டுமான அனுமதிக்கான ஆணையும் அவர் வழங்கியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவருமான பி கே சேகர்பாபு, தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர் காகர்லா உஷா, நகர் ஊரமைப்பு இயக்குனர் கணேசன் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது சிறப்பான செய்தி. இங்கே ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை உள்ள மனையிடத்தில் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி கட்டிட பரப்பளவிற்குள் தரைத்தளம் அல்லது தரைத்தளம் மற்றும் முதல் தளம் கொண்ட ஏழு மீட்டர் உயரத்திற்கு கட்டப்படும் குடியிருப்பு கட்டிடத்தை கட்டுவதற்கு விரும்பும் பொதுமக்கள் சுய சான்றிதழ் திட்டத்தின் கீழ் கட்டிட அனுமதியை உடனடியாக பெற முடியும். ரெண்டாவது என்னென்னா, சுய சான்றிதழ் திட்டம் என்பது பொதுமக்கள் கட்டிட அனுமதிக்காக அலுவலகங்களுக்கு சென்று வரும் நேரத்தை முழுமையாக தவிர்த்து கட்டிட விதிகளை எளிமைப்படுத்தி இதை வந்து புதுமைப்படுத்தியிருக்காங்க, இந்த முயற்சியை வந்து புதுமைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியோடைய நகல் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றைச்சாளர முறையில் சுய சான்றிதழ் அடிப்படையில் நீங்கள் வந்து கட்டிடத்திற்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள முடியும். இருந்த இடத்திலிருந்து உங்களுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த திட்டம் உருவாக்கி கொடுக்கும் என்பதாக அரசு நம்புகிறது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் போச்சு நினச்சின்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.